நுகர்வோர் உரிமைகள் குறித்து வழக்கறிஞர் Jayavarshni அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
வணக்கம், நான் வழக்கறிஞர் Jayavarshni. இன்றைய தலைப்பில் நம்ம ஒரு நுகர்வோரோட உரிமைகள் குறித்தும் அவங்க பாதுகாப்பு குறித்தும் பார்க்கலாம். முதல்ல ஒரு நுகர்வோர் அப்படின்னா யார்? யார் ஒருவர் ஒரு பொருள் அல்லது ஒரு சேவையை உட்கொள்கிறாங்களோ அவங்கள தான் நம்ம நுகர்வோர்னு சொல்லுவோம். அப்படி இந்த நுகர்வோருக்கு நிறைய பாதுகாப்பையும் நலனையும் கொடுக்கறதுக்கு ஒரு சட்டம் தேவைப்படுது. அதுக்கு கொண்டு வரப்பட்டது தான் இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். இந்த சட்டம் வந்து 1986இல் முதல் முதல்ல கொண்டு வராங்க. அது அன்னைக்கோட வணிக சூழலுக்கேற்பவும் அன்னைக்கு வாழ்க்கை முறைக்கேற்பவும் அது கொண்டு வரப்பட்டது. ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு நவீன உலகத்தை நோக்கி போகிறோம். ஒரு டிஜிட்டலைசேஷன் ஏரால தான் வாழ்கிறோம். ஒரு ட்ரெஸ்ஸு வேணுமா, அதையும் ஆன்லைனில் தான் போடுறோம். ஒரு தக்காளி வேணுமா, அதையும் ஆன்லைனில் தான் போடுறோம். அப்போது நம்ம செய்யும் இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் அனைத்தையும் பாதுகாக்க, அதாவது டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் அவை அனைத்தையும் பாதுகாப்ப ஒரு புது சட்டம் தேவைப்படுது. அதுக்கு கொண்டு வரப்பட்டது தான் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019. இந்த சட்டமானது நம்ம அன்றாட நாளில் எப்படி ஒரு பாதுகாப்பு தருதுன்னு ஒரு சிறிய சான்று நான் தரேன். இன்றைக்கி நம்ம ஒரு கடைக்கு போகிறோம். அந்த கடையில் ஒரு சாக்லேட் வாங்குகிறோம். அந்த சாக்லேட்டோட பேக்கேஜில் ஒரு தொகை குறிப்பிட்டிருக்கும். இந்த தொகையை வந்து MRP அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ். அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த பொருளை அதிகபட்சமாக நம்ம எவ்வளவு தொகைக்கு வந்து விற்க முடியும் அப்படின்னு ஒரு தொகையை நிர்ணயித்து அதை வந்து அதில் பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த தொகைக்குள்ளே வந்து அந்த பொருளை செய்கிறதுக்கு உள்ள என்னென்ன செலவுகள் மேற்கொண்டாங்களோ அது எல்லாத்தையும் உள்ளடக்கி தான் இந்த தொகையை கொண்டு வராங்க. இந்த தொகைக்கு மேலே ஒரு காசு வந்து ஒரு வணிகர் உங்ககிட்ட வாங்க முடியாது. அதே மாதிரி இந்த தொகை வந்து எல்லா நுகர்வோரும் சமமான ஒரு தொகையில் தான் அந்த பொருளை வாங்கணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்டது. உனக்கு நான் வந்து இந்த பெண்ணை 10 ரூபாக்கு தரேன், ஆனால் அவனுக்கு நான் 12 ரூபாக்கு தருவேன் அப்படின்னு எந்த ஒரு பாகுபாடும் இருக்கக்கூடாது என்பதுக்காக ஒரு சமமான நியாயமான விலையை இந்த MRP கொண்டு வருது. அப்போது ஒரு வணிகர் உங்ககிட்ட இந்த MRPக்கு மேலே ஒரு தொகை கேட்டாலோ அல்லது உங்ககிட்ட MRP சொல்லாமல் வேறு ஒரு பெரிய தொகை கேட்டாலோ ஒரு நுகர்வோராக அங்கே வழக்கு தொடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு உரிமை இருக்குது. இப்போது இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துக்கு கீழே ஒரு வழக்கறிஞரை வச்சு தான் என்னால் வழக்கு நடத்த முடியுமா அப்படின்னா கிடையாது. நீங்களே உங்கள் வழக்கை நடத்திக்கலாம். அதாவது பாமர மனிதன், உங்களை போய் ஒரு பாமர மனிதனே தன் வழக்கை நடத்திக்கலாம். இதை வந்து பார்ட்டி இன் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டில் போடுற ஒவ்வொரு சட்டமும் எல்லா மனிதருக்கும் சமமான நீதி கொடுக்கணும்னு தான் கொண்டு வரப்படுது. அதில் ஒரு சட்டம் தான் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். இது வந்து சமமான நியாயமான நீதி மட்டும் இல்லாமல் ஒரு விரைவான நீதி மக்களுக்கு கிடைக்கணும்னு பார்க்குது. இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு விளையாட்டு வீராங்கனை, அவங்க ஒரு பிரபலமான விளையாட்டு வீராங்கனை. அவங்க வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே வந்து அவங்களோட கார்டு யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து நிராகரிக்கப்படுது. அப்போ அவங்க பேங்க்கில் கேட்கும் போது அது வந்து டெக்னிக்கல் எரர்னால நடந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. சரின்னு இவங்க விட்டுடுறாங்க. திருப்பி கொஞ்ச நாள் கழித்து அவங்க அந்த போட்டியில் ஜெயிச்சதுக்கு அரசாங்கம் அவங்களுக்கு 1 லட்ச ரூபாய் வந்து செக் கொடுக்குது. அந்த செக்கை திருப்பி எடுத்துகிட்டு போய் அந்த வங்கியில் போடும்போது அந்த வங்கி அதையும் நிராகரிக்கிறது. அப்போது அவங்க நுகர்வோர் நீதிமன்றத்தை நாடுறாங்க. அந்த நுகர்வோர் நீதிமன்றம் அவங்களுக்கு 5 லட்ச ரூபாவை காம்பன்சேஷனாக, அதாவது நஷ்ட ஈடாக கொடுக்குது. அவங்க ஒரு பிரபலம், அதனால் அவங்களுக்கான நீதி சீக்கிரம் கிடச்சிருச்சு. என்னை போல் ஒரு பாமர மனிதனுக்கு எப்படி நீதி சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இல்லைங்க. இதுக்கு நான் இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். 2011 போபாலில் ஒரு டீ வியாபாரி, அதாவது ஒரு பொட்டி கடையில் டீ விற்கும் ஒரு வியாபாரி தனது பேங்க் அக்கௌண்ட்டில் 20,000 ரூபாய் வச்சுருக்காரு. அதில் ஒரு 10,000 ரூபா அவர் போய் முதல் நாள் எடுத்துகிட்டு வராரு. அடுத்த நாள் போய் பார்த்தா மீதி 10,000 ரூபாவும் காணும். உடனே அவர் வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தை நாடுறாரு. நுகர்வோர் நீதிமன்றம் அவருக்கு விட்டு போன அந்த 10,000மும் அவருக்கு நஷ்ட ஈடாக ஒரு 10,000மும், அது இல்லாமல் தான் தன்னோட வழக்கு நடத்துறதுக்கு தேவைப்பட்ட செலவுகள் அதுக்கு ஒரு 2,000மும் சேர்த்து மொத்தமாக 22,000 ரூபாவை காம்பன்சேஷனாக கொடுக்குது. இந்த வழக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டீ வியாபாரிக்கு ஒரு வழக்கறிஞரை வச்சு கேஸ் நடத்துறதுக்கான இது இருக்காது. அதனால் அவர் வந்து தானே தன்னோட வழக்கை எடுத்து நடத்துவார். அதனால் இந்த சட்டம் ஆனது எல்லா நுகர்வோருக்கும் சமமான நியாயமான நீதி கொடுக்கணும் என்பதற்காக தான் கொண்டு வரப்பட்டுச்சு. நுகர்வோர் நீதிமன்றங்கள் என்னென்ன இருக்குது என்றதும் அந்த நீதிமன்றத்தை நாடுறதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்றதும் பார்க்கலாம். இந்த புது சட்டத்துக்கு கீழே, அதாவது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019 கீழே ஒரு கன்சியூமர் அப்படின்ற விளக்கத்துக்குள்ளே நேரில் சென்று ஒரு பொருள் அல்லது சேவை வாங்கும் நபர்கள் மட்டும் சேர்க்கப்படாமல் ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்மில், அதாவது ஒரு ஆன்லைன் தளத்தில் பொருட்கள் சேவைகளை வாங்கும் நபர்களும் சேர்க்கப்படுறாங்க. அதனால் நம்ம செய்யும் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் அனைத்தும் இந்த புது சட்டம் பாதுகாக்குது. இந்த சட்டம் வந்து நமக்கு 3 நீதிமன்றங்கள் தருது. மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கன்சியூமர் கோர்ட். அதுக்கு மேலே மாநில நுகர்வோர் நீதிமன்றம், ஸ்டேட் கன்சியூமர் கோர்ட். அதுக்கு மேலே தேசிய நுகர்வோர் நீதிமன்றம், நேஷ்னல் கன்சியூமர் கோர்ட் அப்படின்னு 3 நீதிமன்றங்களை தருது. இந்த 3 நீதிமன்றங்களில் நான் எந்த நீதிமன்றத்தை வேணால் போய் நாடலாமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. இந்த சட்டமானது இந்த 3 நீதிமன்றத்துக்கும் ஒரு பண வரம்பை முடிவு செஞ்சுருக்கு. உங்களோட வழக்கோட பண மதிப்புக்கு ஏற்ப தான் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போக முடியும். உதாரணத்துக்கு உங்கள் வழக்கோட பண மதிப்பு 1 கோடிக்கு கீழே இருக்குது அப்படின்னா நீங்கள் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு போகணும். 1 கோடிக்கு மேலே இருக்குது ஆனால் 10 கோடி கீழே இருக்குது அப்படின்னா நீங்கள் மாநில நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு போகணும். 10 கோடிக்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் நேராக தேசிய நுகர்வோர் நீதிமன்றத்துக்கே போகலாம்.
இப்படி நீங்கள் ஒரு மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்கிறீங்க, அதில் உங்களுக்கு ஒரு உத்தரவு வருது. அந்த உத்தரவு உங்களுக்கு திருப்தி அளிக்கலை, நான் மேல்முறையீடு போகிறேன் அப்படின்னா நீங்கள் அடுத்து மாநில நுகர்வோர் நீதிமன்றத்துக்கிட்ட மேல்முறையீடு போகலாம். இந்த மாநில நுகர்வோர் நீதிமன்றம் கொடுக்கும் உத்தரவும் எனக்கு திருப்தி அளிக்கவில்லை அப்படின்னா நீங்கள் தேசிய நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு போகலாம். அதே மாதிரி இந்த தேசிய நுகர்வோர் நீதிமன்றம் கொடுக்கும் தீர்ப்பும் திருப்தி அளிக்கவில்லை அப்படின்னா கடைசியாக நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போகலாம். இந்த உச்சநீதிமன்றம் வந்து கொடுக்கும் தீர்ப்பு தான் ஃபைனல். அதுக்கு மேலே நீங்கள் வந்து மேல்முறையீடு போக முடியாது. இப்போ இந்த மேல்முறையீடு செய்கிறதுக்கு இந்த சட்டம் வந்து ஒரு கால அவகாசத்தை நிர்ணயிக்குது. என்ன கால அவகாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 நாட்கள். உங்களுக்கு ஒரு தீர்ப்பு வருதுன்னா அந்த தீர்ப்பு வந்த நாள்லேருந்து 30 நாட்களுக்குள்ளே நீங்கள் மேல்முறையீடு போகணும் அப்படின்றது இந்த சட்டத்தோட நிபந்தனை. அடுத்து இந்த சட்டத்துக்கு கீழே யார் வழக்கு தொடர்றாங்களோ அவங்கள நம்ம கம்ப்ளைனண்ட்னு சொல்லுவோம். யாருக்கு எதிராக இந்த வழக்கு தொடரப்படுதோ அவங்கள ஆப்போசிட் பார்ட்டின்னு சொல்லணும். இப்போ நான் ஒரு பொருள் வாங்குறேன், அந்த பொருள்னால எனக்கு ஒரு நஷ்டம் ஏற்படுது அப்படின்னா நான் நேராக போய் நீதிமன்றத்திட்ட வழக்கு தாக்கல் செய்ய முடியுமானா முடியாது. முதல்ல நீங்கள் ஒரு கம்ப்ளைனண்ட்டாக அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பணுங்க. இந்த லீகல் நோட்டீஸ்க்குள்ளே உங்கள் பேர், உங்கள் அட்ரஸ், நீங்கள் என்ன பொருள் சேவை அவங்கக்கிட்ட இருந்து வாங்குனீங்க, அதனால் உங்களுக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுச்சு, அதுக்கான பரிகாரம் என்ன கேட்குறீங்க அப்படின்றத நோட்டீஸாக அடித்து அதை அந்த எதிர்த்தரப்பினருக்கு அனுப்பணும். அவங்க அதற்கு எதிர்பதில் அனுப்பலாம், இல்லை அனுப்பாமையும் போகலாம். அவங்க அந்த நோட்டீஸ் அனுப்பிச்ச பின்ன தான் நம்ம வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டே ரெடி செய்வோம். இந்த கம்ப்ளைண்ட்லேயும் உங்கள் பேர், உங்கள் அட்ரஸ்ஸு, நீங்கள் என்ன பொருள் சேவை வாங்குனீங்க, அதனால் என்ன நஷ்டம் ஏற்பட்டுச்சு, அதுக்கு என்ன பரிகாரம் எல்லாத்தையும் பதிவு செஞ்சுட்டு அதை உங்கள் வழக்கோட பண மதிப்புக்கு ஏற்ப ஒரு நீதிமன்றம் இருக்கும்ல, அந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும். வெறும் நான் வந்து எனக்கு என்ன நஷ்டம் ஆச்சுன்றதை கம்ப்ளைண்ட்டில் எழுதி தாக்கல் செஞ்சால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் அதுக்கு எவிடன்ஸ் வைக்கணும், அதாவது ஆதாரம் வைக்கணும். நீங்கள் அந்த பொருள் அல்லது ஒரு சேவையை வாங்குறதுக்கு ஒரு ஆதாரம் இருக்கணும். அதுக்கப்புறம் அதனால் ஏற்பட்ட நஷ்டத்துக்கான ஆதாரமும் இருக்கணும். இப்போது ஒரு பொருள் அல்லது சேவை வாங்குறதுக்கு ஆதாரமாக என்ன நம்ம வைப்போம்? பில் தான் வைப்போம். இந்த பில் வாங்குகிற பழக்கமே நமக்கு கிடையாதுங்க. ஏதாவது ஒரு பெரிய பொருள், அதாவது ஒரு காரோ அல்லது ஒரு வீடோ வாங்கும் போது அதுக்கான ஆதாரமாக ஒரு பில்லு வாங்குவோம். ஆனால் நம்ம அன்றாட நாளில் வாங்குகிற பொருளுக்கோ அல்லது சின்ன தொகை உள்ள பொருளுக்கோ நம்ம பில் வாங்குகிற ஹேபிட்டே கிடையாது. ஆனால் ஒரு நுகர்வோராக நீங்கள் செய்கிற பெரிய தப்பு அதுதான். எல்லா பொருள் வாங்கும் போதும் எல்லா சேவை வாங்கும் போதும் அதுக்கு நம்ம பில் வாங்கணுங்க. இப்போது நீங்கள் ஒரு ஹோட்டல் போகிறீங்க, பெரிய ஹோட்டல் இல்லை இந்த கஃபேக்கெலாம் போனீங்கன்னா உங்கள் பில்லில் வந்து சர்வீஸ் சார்ஜ் அப்படின்னு ஒன்று குறிப்பிட்டிருக்கோம். இந்த சர்வீஸ் சார்ஜை ஒரு நுகர்வோராக நீங்கள் கட்டணும்னு எந்த நிபந்தனையும் கிடையாது. ஆனால் அதை வந்து அந்த பில்லுலேயும் பதிவு செஞ்சுருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் அதை கவனிக்காமல் அந்த மொத்த தொகையும் கட்டிட்டு வந்துடுவாங்க.
நீங்கள் ஒரு நுகர்வோராக அந்த சர்வீஸ் சார்ஜ் கட்டுறதுக்கு எந்த நிபந்தனையும் கிடையாது. அந்த வெயிட்டர்கிட்ட கூப்பிட்டு இந்த சர்வீஸ் சார்ஜை ரிமூவ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவர் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு தொகை சொல்வார். அந்த தொகையை மட்டும் நீங்கள் கட்டினா போதும். பில்லு வாங்குறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு அந்த பில்லில் எல்லா பொருளும், நம்ம சாப்பிட்ட எல்லா பொருளும் இருக்கா, நம்ம வாங்கின எல்லா பொருளும் இருக்கா அப்படின்னு சரி பார்க்குறதும் முக்கியம். நம்ம வாங்கின பொருள்கள் இருக்கா, அந்த பொருளுக்கான MRP தொகை தான் அதில் குறிப்பிட்டிருக்கா, அதுக்கான டேக்ஸ் தான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத சரி பார்க்க வேண்டியது ஒரு நுகர்வோராக உங்களோட பொறுப்பு. நம்ம இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துக்கு கீழே எந்தெந்த விஷயத்தோட அடிப்படையில் வழக்கு தொடரலாம் என்றும் என்னென்ன பரிகாரம் நமக்கு இருக்குது என்பதை பற்றியும் பார்க்கலாம். முதல்ல எந்தெந்த விஷயத்துக்கு கீழே நம்ம வழக்கு தொடரலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு 5 கிரவுண்ட்ஸ் இருக்குது, அதாவது 5 அடிப்படைகள் இருக்குது. முதல்ல அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது நியாயமற்ற ப்ராக்டிசஸ். இப்போது வந்து நீங்கள் ஒரு விளம்பரம் பார்க்குறீங்க, அந்த விளம்பரத்தில் இந்த பொருளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இது போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு இந்த ஜூஸ் வாங்கி குடிச்சிங்கன்னா அதனால கேன்சர் போயிடும் அப்படின்னு உங்ககிட்ட பொய்யா விளம்பரம் செஞ்சு ஒரு பொருளை உங்களுக்கு விற்பனை செய்கிறாங்க அப்படின்னா அது வந்து நியாயமற்ற விற்பனை. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஒரு வழக்கு தாக்கல் செய்யலாம். அடுத்து ரெஸ்ட்ரிக்டிவ் ட்ரேட் ப்ராக்டிஸ், அதாவது பண்ணக்கூடாத ப்ராக்டிசஸ். இப்போது நீங்கள் ஒரு கடைக்கு போய் ஒரு கேஸ் ஸ்டவ் வாங்க போகிறீங்க. அந்த கேஸ் ஸ்டவ் வாங்கினோன்னா நீங்கள் எங்கள் கடையில் கேஸ் கனெக்ஷன் வாங்கினா தான் நான் தருவேன் அப்படின்னு அந்த வணிகர் உங்கள் மேலே ஒரு நிபந்தனையை வைக்கிறாரு அப்படின்னா அது தவறு. அதுக்கு நீங்கள் அவர் மேலே நுகர்வோர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யலாம். அடுத்து டிஃபெக்டிவ் கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ், அதாவது குறைபாடுள்ள பொருள் அல்லது சேவையை விற்பனை செய்வது, அதுவும் தவறுங்க. இப்போ ஒரு பொருள் நீங்கள் வாங்குறீங்க, அந்த பொருளில் அந்த வணிகருக்கு ஆல்ரெடி அதில் ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் அவர் அதை உங்ககிட்ட விற்கிறாரு அப்படின்னா அப்போது அவர் மேலே நீங்கள் ஒரு வழக்கு தாக்கல் செய்யலாம். அடுத்த அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவர் சார்ஜ். ஒவ்வொரு பொருள் அல்லது சேவைக்கும் ஒரு MRP இருக்கும். அதாவது அந்த பொருளை எவ்வளோ அதிகபட்சமாக எவ்வளோ தொகைக்கு விற்க முடியும் அப்படின்ற ஒரு தொகை நிர்ணயிக்கப்பட்டு போட்டிருக்கும். அந்த தொகைக்கு மீறி உங்ககிட்ட காசு வாங்குறாங்க அப்படின்னா அதை ஓவர் சார்ஜுன்னு சொல்லுவாங்க, அதிகமாக காசு வாங்குறது. அப்படி ஒரு வணிகர் உங்ககிட்ட வாங்கும் போது அவங்க மேலே நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யலாம். கடைசியாக வந்து த்ரெட் ஆஃப் லைஃப், அதாவது உங்கள் வாழ்க்கைக்கோ அல்லது உங்கள் உயிருக்கோ சேதம் விளைவிக்கிற மாதிரி ஒரு பொருள் அல்லது சேவையை விற்பனை செய்வது. இப்போ ஒரு கேஸ் கனெக்ஷன் வாங்குறீங்க, அதை வந்து ஒழுங்காக பொருத்தாமல் உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன ஆகும்? உங்களோட உயிர் வந்து அங்கே சேதமாகும். அதனால் அந்த மாதிரி ஒரு குறைபாடுள்ள அல்லது வந்து ஒரு தரமற்ற பொருள் உங்ககிட்ட விற்கும் போது உங்கள் வாழ்க்கை அல்லது உங்களோட உயிர் வந்து சேதம் விளைவிக்கும் அப்படின்ற தருணத்தில் நீங்கள் வந்து ஒரு நுகர்வோராக வழக்கு தாக்கல் செய்யலாம் அப்படின்னு இந்த 5 அடிப்படைகளை வந்து இந்த சட்டம் வந்து நமக்கு தருது. இப்போ ஒரு நுகர்வோராக இந்த 5 அடிப்படை கீழே நீங்கள் வந்து ஒரு வழக்கு தொடர்றீங்க. அப்போ நீங்கள் என்ன நிவாரணம் கேட்பீங்க?
அப்படின்றது நான் இப்போ சொல்கிறேன். உங்களுக்கு 5 நிவாரணங்கள் இருக்குது. முதல்ல நஷ்ட ஈடு, அதாவது காம்பன்சேஷன். இப்போ நீங்கள் ஒரு வழக்கு போடுறீங்க, இதனால் வந்து எனக்கு நஷ்டம் ஆகுதுன்னு நீங்கள் அந்த வழக்கில் சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த நஷ்டத்துக்கு எனக்கு ஒரு நஷ்ட ஈடு கொடுங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த நஷ்டம் வந்து ஃபிசிக்கலாக உங்கள் உடம்புல அடிபடுறதோ அதுக்கு மட்டும் நஷ்ட ஈடு கேட்க முடியுமானா கிடையாது. அதனால ஒரு மன ஆதங்கம் உங்களுக்கு ஏற்படுதுன்னா அதுக்கும் நீங்கள் நஷ்ட ஈடு கேட்கலாம். அடுத்து வந்து ரீஃபண்ட், அதாவது வந்து நீங்கள் ஒரு பொருள் வாங்குறதுக்கு கொடுத்த காசை திருப்பி கேட்குறது. நான் இந்த டிவி வாங்கினேன், ஆனால் இந்த டிவி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, ஆன் ஆக மாட்டேங்குது, அதனால் நான் நுகர்வோர் நீதிமன்றத்தை நாடுறேன். இப்போது நான் அந்த டிவிக்கு கொடுத்த 50,000 ரூபாவை எனக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்குறது ரீஃபண்ட். அதுக்கு அடுத்து டிஃபெக்ட் ரிமூவல், அதாவது நம்ம வாங்கின பொருள் அல்லது சேவையில் இருக்கும் குறைபாடு, அந்த குறைபாடை விலக்கி தாங்க அப்படின்னு நம்ம ஒரு நிவாரணம் கேட்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ரேடியோ வாங்குறீங்க, அந்த ரேடியோவில் அந்த ஆண்டனா மட்டும் வந்து ரிப்பேர் ஆகி இருக்குது, அது வந்து வெளில வந்து விழுந்துருச்சு. இப்போ வேற ஒரு ஆண்டனாவை மாட்டி கொடுத்துட்டா அந்த ரேடியோ வேலை செய்யும் அப்படின்னா நீங்கள் குறைபாடு உள்ள அந்த பொருளை விலக்கி வேறொரு பொருளை மாற்றி கொடுக்கறதுக்கு கேட்கலாம். அடுத்த கட்டமாக ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது மாற்றி தரது. இப்போ நான் வாங்கும் இந்த டிவி வந்து ஆன் ஆகலை, அதனால் நான் காசு கொடுங்கன்னு கேட்குறது ஒரு நிவாரணம். அதே இந்த டிவிக்கு பதிலாக வேறொரு டிவி எனக்கு மாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்குற உரிமையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த 4 தான் நம்ம முக்கியமாக கேட்குற நிவாரணங்கள். ஆனால் இது இல்லாமல் நமக்கு இன்னொரு ஒரு உரிமையும் இருக்குது, அதாவது பேன் சொல்லுறது, தடை செய்கிறது. இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்கி சாப்பிட்றீங்க, அது சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து ஒரு உடல் அளவில் ஒரு நோய் உண்டாகுது அல்லது வந்து உங்கள் உயிருக்கு சேதம் விளைவிக்குது அப்படின்னா அந்த பொருளை பேன் செய்கிறதுக்கு, அதாவது தடை செய்கிறதுக்கான நிவாரணம் நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் கேட்கலாம். அப்படி அதுக்கான எல்லா பொருளையும் வந்து அந்த தடை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் அது ரொம்ப பெரிய நிறைய நுகர்வோரால் உட்கொள்ளப்படுற பொருளாக இருக்குது அப்படின்னா, அதோட தாக்கம் பெருசாக இருக்குது அப்படின்னா அந்த நீதிமன்றம் அந்த பொருளை தடை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த 5 நிவாரணங்கள் ஒரு நுகர்வோராக நமக்கு கிடைக்குது. எனவே இந்த புது சட்டம் வந்து இன்னும் இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ், அதாவது டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் அனைத்துக்கும் இந்த மாதிரி ஒரு நிவாரணமும் ஒரு பாதுகாப்பும் தரதுக்காக கொண்டு வரப்பட்டது. அதனால் ஒரு நுகர்வோராக நீங்கள் உங்களோட கடமைகளை செஞ்சு இந்த உரிமைகள் எல்லா இடத்துலையும் வந்து உங்களுக்கு தரப்படுதா, உறுதி செய்யப்படுதா அப்படின்றத நீங்கள் தான் பார்த்துக்கணும். எங்கே இந்த உரிமை உங்களுக்கு கொடுக்க மறுக்கப்பட்டாலோ அப்போது நீங்கள் நுகர்வோர் நீதிமன்றத்தை கண்டிப்பாக நாடலாம். உங்களுக்கு கண்டிப்பாக நீதி கிடைக்கும். நன்றி.
இன்றைய தலைப்பில் நம்ம ஒரு நுகர்வோரோட உரிமைகள் குறித்தும் அவங்களோட பொறுப்பு குறித்தும் பார்க்கலாம். ஒரு நுகர்வோருக்கு 6 உரிமைகள் இருக்குது. அதில் முதல் உரிமை ரைட் டு சேஃப்டி, அதாவது பாதுகாப்புக்கான உரிமை. எல்லா நுகர்வோருக்கும் அவங்க வாங்குகிற பொருள் அல்லது சேவை வந்து அவங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு உரிமை இருக்குங்க. எந்த ஒரு வணிகரும் ஒரு பாதிப்பு கொடுக்குற மாதிரி ஒரு பொருள் அல்லது சேவையை நுகர்வோருக்கு விற்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு சாப்பாடு வாங்குறீங்க, அந்த சாப்பாடில் ஒரு கெட்டுப்போன பொருள் போட்டாலோ அல்லது நீங்கள் ஒரு கேஸ் கனெக்ஷன் வாங்குறீங்க, அந்த கேஸை கனெக்ஷனை வந்து ஒழுங்காக பொருத்தாமல் உங்ககிட்ட கொடுத்தாலோ அது உங்கள் உயிருக்கே பெரிய சேதமாக வந்து நிற்கும். இந்த மாதிரி எந்த ஒரு விபரீதமும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த உரிமையை ஒரு நுகர்வோருக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு நுகர்வோராக உங்களோட பொறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பொருளுக்கும் இந்த ISI mark, Agmark mark அப்படின்ற மாதிரி மார்க்கெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் கொடுக்குது. அந்த மார்க் இருக்க பொருட்கள்லாம் நம்ம வாங்கும் போது அங்கே நம்ம பாதுகாப்பும் வந்து உறுதி செய்யப்படுது. ஸோ ஒரு நுகர்வோராக உங்களுக்கு பாதுகாப்புக்கான உரிமை இருக்குது. அதே சமயம் நீங்கள் வந்து அந்த பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி தரம் இருக்கிற மாதிரி பொருட்களாக பார்த்து வாங்கணும். அடுத்து ரைட் டு சூஸ், அதாவது தேர்ந்தெடுக்கிறதுக்கான உரிமை. இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, அங்கே அந்த வணிகர் வந்து நான் இந்த ஒரு பொருள் தான் விற்பேன், இதில் இந்த பிராண்டு மட்டும்தான் விற்பேன், நீங்கள் இது மட்டும்தான் வாங்கணும் அப்படின்னு உங்கள் மேலே ஒரு நிபந்தனை வச்சா நீங்கள் ஏற்றுப்பீங்களா? மாட்டீங்க. அது வந்து ஒரு நுகர்வோருக்கு இந்த பொருள் தான் வாங்கணும் அப்படின்ற எந்த நிபந்தனையும் கிடையாது. ஒரு பொருள் வாங்க போனால் அங்கே 4 பிராண்ட் இருக்கும். அந்த 4 பிராண்டோட தரத்தையும் பார்த்து இதில் எது தரமான பொருள், இதில் எது தரமற்ற பொருள்னு முடிவு செய்கிறதுக்கான உரிமை வந்து அந்த நுகர்வோருக்கு இருக்குது. அந்த உரிமையை எந்த ஒரு வணிகரும் அவங்கக்கிட்டேருந்து பறிக்க முடியாது. அப்படி அவங்க மேலே ஒரு நிபந்தனை அவங்க வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் நுகர்வோர் வழக்கை தொடரலாம். அடுத்து ரைட் டு பி இன்ஃபார்ம்ட், அதாவது ஒரு நுகர்வோராக உங்களுக்கு ஒரு பொருளில் என்னென்ன பொருட்கள் போட்டிருக்காங்க, அது எந்தெந்த அளவில் போட்டிருக்காங்க, அது சாப்பிட்டா உடல்நலத்துக்கு கேடு விளைவிக்குமா அல்லது அது குழந்தைகளுக்கு கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதா, அந்த மாதிரி எல்லா தரப்பான விஷயத்தையும் வந்து அந்த பொருளோட பேக்கேஜில் போடணும். நீங்கள் அதை தெரிஞ்சு தான் அந்த பொருளை வாங்கணும் அப்படின்றது உங்கள் உரிமை. இதில் நிறைய பேர் வந்து நம்ம அதை பின்னாடி திருப்பி அதில் என்ன போட்டிருக்குன்னே பார்க்க மாட்டோம். அதில் ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி ஒரு பொருள் போட்டிருக்கோம், இதனால் உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும், அதனால் பார்த்து யூஸ் பண்ணுங்கன்னு போட்டு அதை நீங்கள் பார்க்காம யூஸ் பண்ணும்போது ஒரு நுகர்வோராக அங்கே உங்கள் உரிமையை நீங்கள் இழக்கிறீங்க. அதனால் என்னென்ன போட்டிருக்காங்க அந்த பொருளில் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அந்த பொருளை வாங்குங்க. அடுத்து ரைட் டு பி ஹர்ட். இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்கி அந்த பொருள்னால உங்களுக்கு ஒரு நஷ்டம் ஏற்படுது அப்படின்னா உங்கள் பிரச்சனையை சொல்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குது. ஒரு நீதிமன்றத்தை நாடுறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குது. இந்த சட்டத்தோட முக்கிய அம்சமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நுகர்வோராக உங்கள் உரிமை பாதிக்கப்படும் போது அதை போய் நீங்கள் ஒரு நீதிமன்றத்தில் கேட்டு அதுக்கு பரிகாரம் வாங்குறது தான் இந்த சட்டத்தோட அம்சமே. அப்படி உங்களுக்கு இந்த போய் கேட்குறதுக்கான உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து right to seek redressal. Redressal அப்படின்னா என்னென்னா பரிகாரம். அதாவது ஒரு நஷ்டம் ஏற்படும் போது அந்த நஷ்டத்துக்கான பரிகாரத்தை கேட்குறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குங்க. இந்த என்னென்ன பரிகாரம் இருக்குது அப்படின்றத நான் அடுத்து சொல்லுறேன். பட் ஒரு பொருள் வாங்கி அல்லது ஒரு சேவையை உட்கொண்டதுனால உங்களுக்கு ஒரு நஷ்டம் ஏற்படுதுன்னா நீங்கள் போய் பரிகாரம் கேட்குறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குது. நீ காசு கொடுத்து தானே வாங்கின, நீ இதை தெரிஞ்சுக்கிட்டு தானே வாங்கின, அதனால் உனக்கு இந்த பரிகாரம் நான் தர முடியாது அப்படின்னு யாராலையும் உங்களை மறுப்பு தெரிவிக்க முடியாது. அதனால் ஒரு பரிகாரம் தேடுறதுக்கான உரிமை ஒரு நுகர்வோராக உங்களுக்கு இருக்குது. அடுத்து வந்து ரைட் டு கன்சியூமர் எஜுகேஷன். அதாவது இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை பற்றி ஒரு படிப்பறிவு இருக்கணுன்றது உங்கள் உரிமை. என்னை பொறுத்த வரையில் இதுதான் முக்கியமான உரிமை. ஏன்னா இந்த சட்டத்துக்கு கீழே இவ்வளோ உரிமைகளும் இவ்வளோ பரிகாரமும் கொடுத்துருந்தாலும் ஒரு பாமர மனிதனாக உங்களுக்கு அதை பற்றி தெரியல அப்படின்னா அது இருந்தும் பிரயோஜனம் இல்லைங்க. ஸோ அதனால் ஒரு நுகர்வோராக நீங்கள் வந்து இதை பற்றி உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி உங்கள் உரிமை பாதிக்கப்பட்டால் அதுக்கு என்ன பரிகாரம் இருக்குது அப்படின்னும் தெரிஞ்சுக்கணும். அந்த பரிகாரத்தை எந்த நீதிமன்றத்தில் போய் வாங்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அதனால் ஒரு நுகர்வோராக உங்களுக்கு இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துக்கோட படிப்பறிவு இருக்கணும் அப்படின்றது உங்கள் உரிமைங்க. இப்போ கடமைகளாக நம்ம என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டு முக்கியமான கடமை. ஒன்று, விழிப்புணர்வோடு இருக்கணும். ஒரு நுகர்வோராக நீங்கள் வந்து ஏதோ ஒன்று எங்கேயோ சேலில் போடுறாங்க, கம்மி காசுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு டக்குன்னு வாங்கிடக்கூடாதுங்க. நீங்கள் வந்து அந்த பொருள் என்னது, அதோட தரம் என்ன, அதை நம்ம உபயோகிச்சா நமக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படின்றத விழிப்புணர்வோடு நீங்கள் தான் இருக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பொருளை வாங்கணும். இதுதான் இருக்கிறதுலே முக்கியமான கடமை. ரெண்டாவது வந்து பொறுப்பாக இருக்கணுங்க. பில்லு வாங்குறது ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம செய்யும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் அனைத்துக்கும் நமக்கு பில்லு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட் ஆகிடுது. அப்போது நமக்கு வந்து இந்த போய் ஒன்று ஒன்றுத்துக்கும் பில்லு கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் நேரில் ஒரு பொருள் வாங்கும் போதோ அல்லது ஒரு சேவையை வாங்கும் போதோ அதுக்கு ஒரு பில் வாங்குவது மிகவும் முக்கியம். அது உங்களோட பொறுப்பு. அதே மாதிரி வாங்குகிற பில்லில் என்னென்ன இருக்குது, நம்ம வாங்கினது தான் இருக்கா, அந்த தொகைக்கு தான் இருக்கா அப்படின்றத சரி பார்க்குறதும் உங்களோட பொறுப்புங்க.
இதுவரை நுகர்வோர் உரிமைகள் குறித்து வழக்கறிஞர் ஜெயவர்ஷினி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.